வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம Tnmediait சேனலில் என்ன வீடியோ பதிவை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்றைய அரசியல் சூழலில் பல திருப்புமுனைகள் வந்து ஏற்பட்டு போய்கிட்டு இருக்கு. அதில் ஒரு திருப்புமுனை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பாமக பத்து தொகுதிகளோட ஒரு ராஜ்யசபா சீட்டோட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டணி அமைக்கிறாங்க பாஜக கூட அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக வந்து தகவல் உண்மையாயிடுச்சு. அதே மாதிரி இன்னைக்கு நடக்க இருக்கிற மோடி அவர்களுடைய தலைமையிலான சேலத்தில் இருக்கக்கூடிய கூட்டத்தில் அவரும் வந்து பேசுவார், கூட்டத்தில் பங்கெடுப்பாங்க. கூட்டணி தலைவர்கள் சரத்குமார் எல்லாருமே வந்து ஐஜேகே எல்லா தலைவர்களுமே வந்து அதில் வந்து பங்கெடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டிருக்கு. அதில் வந்திருக்கிறவங்க ஆனால் அன்புமணி அவர்களும் வந்து கலந்துக்கிறாரு. ஸோ கூட்டணி முடிஞ்சிருச்சு, செய்தியாளர்கள் சந்திப்பு முடிஞ்சிருச்சு. ஸோ இப்படி ஒரு காலகட்டத்தில் எப்படி போயிட்டு இருக்க அரசியல் சூழல் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நம்ம வீடியோ தொகுப்புல நம்ம பார்க்க போகிறோம். அதிமுகவோட தேர்தல் வியூகம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம Tnmediait சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். அதாவது திமுக கூட்டணி சுமூகமாக பேச்சுவார்த்தைகள் பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒதுக்கி அவங்களுடைய தொகுதிகளை வந்து கரெக்டாக பிரித்து கடைசியில் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இடையே ஒரு இழுபறி நீண்டுகிட்டு இருந்த டைமில் தொகுதிகள் அங்கேயும் வந்து பங்கிட்டு பின்னாடி பார்த்தோன்னா இருபத்தோரு தொகுதிகள் திமுக வந்து களம் காணுது. அந்த இருபத்தோரு தொகுதிகள் என்னென்ன தொகுதிகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் பட்டியல்லாம் போட்டு முடிச்சாச்சு. ஸோ திமுக வந்து ஃபுல் ப்ரிப்பராக இறங்கிட்டாங்க. இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை அவருடைய கட்சி தலைவர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள், நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து கட்சி ரீதியாக அவர் என்ன பண்றாருன்னா முன்னெடுக்க போறாரு. அவருக்கு வந்து உடல் உபாதைகள் காரணமாக என்ன பண்ணி உடல் ஒரு சில தொய்வுகள் காரணமாக மருத்துவர்கள் அறி ஆலோசனைக்கு இணங்க அவர் என்ன பண்ண போறாருன்னா வேன்ல வந்து தொகுதி பிரச்சாரம் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக மேக்சிமம் ஒரு பொதுக்கூட்டம் மாவட்டத்துக்கு, அதாவது ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம் மேபி, இல்லாட்டி மாவட்டத்துக்கு ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கிற மாதிரியும் கொண்டு வரலாம். ஸோ இப்படி தான் வந்து அவருடைய பொதுக்கூட்டங்கள், அவருடைய தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. போகக்கூடிய காலங்கள்ல அதை பார்க்கலாம். மற்ற திமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதுக்கடுத்து இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் எல்லாருமே பார்த்தோன்னா அவங்க தொகுதி வாரியா அவங்க பிரச்சாரத்தை முன்னெடுக்க போறாங்க. ஸோ இப்படி பரபரப்பா திமுக வந்து அவங்களுடைய முழு பலத்தோட அவங்க என்ன பண்றாங்கன்னா களத்துல இறங்கிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா பாஜக பாஜக வந்து நேற்று வரைக்கும் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி இருந்த டைம்ல திடீர்னு பார்த்தோன்னா அவங்க ஒரு என்ன நடந்தது, பேச்சுவார்த்தை பல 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 கட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் பாமக ஒரு வழியா அவங்க கூட போய் இணைஞ்சிட்டாங்க. பழம் நழுவி பாலில் விழுந்த கலையா மாம்பழம் வந்து நழுவி கரெக்டாக வந்து பாஜகவில் விழுந்து அவங்க ஸ்கோர் அடிச்சிட்டாங்க. ஸோ பத்து தொகுதியோட ராஜ்யசபா தொகுதியோட க பாமக வந்து பாஜகவோட இணைஞ்சு அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி அப்படிங்கிற மாதிரி அவங்க நிரூபிச்சுக்கிட்டாங்க. ஸோ பாஜக கூட்டணியில் அப்படின்னு பார்த்தோன்னா ஐஜேகே இருக்கு. சரத்குமார் வந்து இணைஞ்சிட்டாரு, கட்சியவே கலைச்சிட்டு அவர் வந்து பாஜக இணைஞ்சிட்டாரு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா அமமுக, அப்புறம் பார்த்தோன்னா ஜான் பாண்டியன் கட்சி, இந்த மாதிரி சின்ன சின்ன அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜாதி கட்சிகள் எல்லாமே வந்து என்ன ஆயிருக்குன்னா இணைஞ்சிருக்கு பாஜக கூட. இது பாஜகவுக்கு இப்போ ஒரு பலமாக ஆகிப்போச்சு. ஸோ இப்போ அவங்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. பாமக வந்து அவங்க ஒரு ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டோட டா எப்படியோ வாங்கிட்டாங்க பத்து சீட்டு. ஸோ இப்போ பாஜக பார்த்தோன்னா முழு பலத்தோட நிற்கிது. அவங்களுடைய கட்சி ஓரளவுக்கு வளர்ந்திருந்தாலும் கூட்டணி கட்சிகளுடைய ஒரு ஓரளவுக்கு இருக்கக்கூடிய பலம் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி சூழல்ல திமுகவுக்கு எதிர்க்கக்கூடிய ஒரு பலம் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு பாஜக முழுசா நம்பி இப்போ களத்துல காணிட்டாங்க. ஸோ இப்போ இரண்டு துருவங்களுக்கு அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா naamthamizhar katchi நம்ம எடுத்துக்கலாம். இவங்க யார் கூடயும் கூட்டணி இல்லை, யார் கூடயும் சமரசம் இல்லை, எல்லாரையுமே நாங்கள் வச்சு செய்வோம் அப்படின்னு சொல்லி தனிச்சு நிற்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய பலமாக பார்க்கப்படுது. அதனால தான் அவங்களுக்கு வாக்கு சதவீதம் ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த டைம் எந்த அளவுக்கு ஏறப்போகுது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த டைம் அவங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்துல நம்ம வரணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட வியூகம். ஆனால் ஒரு சில தொகுதிகளில் இரண்டாவது இடத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது, ஒரு சில தொகுதிகளில் மூன்றாம் இடம் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. முக்கியமான விஷயம் என்னன்னா இப்போ அவங்களுக்கு சின்னங்கள் வந்து ஒதுக்குறதுல பிரச்சனை எழுத்துட்டு இருக்கு அவங்களுக்கு. ஆனால் அது பெருசாக பார்க்கப்படலை, அவங்களுக்கு வந்து பெருசாக பார்க்கப்படலை. ஏன் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒற்றை நம்பிக்கை seeman அவர்கள் தான். ஸோ அவருடைய நம்பிக்கையே அந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு தூண்டுதலாக இருக்குது. அதனால எங்களுக்கு சின்னங்கள் கடைசி டைம்ல ஒரு வாரத்தில் கிடைச்சா கூட நாங்கள் கொண்டு போய் மக்களிடையே சேர்த்துருவோம் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட அவங்க என்ன பண்றாங்கன்னா தேர்தலை வந்து பயங்கரமாக உழைச்சிட்டு இருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக வந்து சின்னம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த கேள்விக்குறி போட்டு பயங்கரமா naamthamizhar katchi சின்னம் என்ன அப்படிங்கிற மாதிரி ட்ரெண்டிங் பயங்கரமா ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. அது போஸ்டர் ஒட்டினதாக இருக்கட்டும், இல்லை வந்து வலைதளங்கள்ல இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ட்ரெண்டிங் கொண்டு போயிட்டாங்க ஒரு வாரத்தில். ஸோ அடுத்தது சின்னம் கிடைச்சதுக்கு அப்புறம் அதை எப்படி ட்ரெண்டிங் கொண்டு போக போறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ இப்படி ஒரு வியூகத்துல அவங்க ஒரு தனியான ஒரு வியூகத்தோட போயிட்டு இருக்கிறாங்க. நீங்க கூட்டணியில நீங்க பலனா, நான் கூட்டணி இல்லாம பலமா இருப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சைடில் போயிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மூன்று கட்சிகளோட மூன்று கட்சிகளோட ஒரு கட்சி இருக்கு, பழைய கட்சி. அது என்ன கட்சி அப்படின்னு பார்த்தோன்னா அதிமுக தான். இந்த அதிமுக கட்சி இப்ப எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றதுக்கு இல்லை. அவங்களே அவங்களுடைய தொண்டர்களா இருக்கட்டும், அவங்களுடைய கட்சி உறுப்பினர்களா இருக்கட்டும், கட்சி தலைவர்களா இருக்கட்டும், அவங்களே மனசுக்குள்ளார திக்கு திக்குன்னு தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கூட்டணிக்கு கட்சிகள் இணையவில்லை. சின்ன சின்ன கட்சிகள் இணைந்திருக்கே தவிர மிகப்பெரிய கட்சிகள் எதுவும் இணையலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. என்ன அப்படின்னா, பாமகவை எப்படியாவது இழுத்தரணும்னு நினைச்சாங்க, பட் முடியல. அடுத்து தேமுதிக வருமா வராதா இன்ன வரைக்கும் தெரியல. இன்னும் ஓரிரு நாள்ல தான் அவங்களுடைய விஷயம் தெரிய போகுது. பாஜக கூட தான் இணையும்னு என்னுடைய கணிப்பு. அது எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ அதுவும் தெரியல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. அப்படிங்கும்போது சின்ன சின்ன கட்சிகள் கூட கூட்டணி வச்சு அவங்க தேர்தலை சந்திக்க போறாங்க. அப்போ அதிமுக ஒரு ஒரு பெரிய கட்டமைப்பு, கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி மக்கள் கொண்ட ஒரு தொண்டர்கள் கொண்ட ஒரு கட்சியில இன்னைக்கு எந்த மாதிரி நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கூட்டணிக்காக ஒவ்வொரு கட்சி ஏங்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கு. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். பலத்தோட நிற்கக்கூடிய ஒரு திமுக கூட்டணி, அதுக்கடுத்து ஒரு ஒரு அழகான ஒரு இப்போ புதுசா ஒரு கிரியேட் பண்ணியிருக்க ஒரு கூட்டணியோட பாஜக இருக்கு. இந்த மாதிரி டைம்ல இவங்க எப்படி வந்து சந்திக்க போறாங்க பாருங்க. பாஜகல பாருங்க, ஓபிஎஸ் இருக்கிறாரு, அமமுக தினகரன் இருக்காரு, அடுத்து சரத்குமார் இணைஞ்சிட்டாரு, அடுத்து பார்த்தோன்னா பாமக இணைஞ்சிருச்சு. அது இல்லாமல் கட்சிகள் மற்ற சின்ன சின்ன கட்சிகள் ஏகப்பட்டது இருக்கு. இப்படி ஒரு பலத்தோட அவங்க இருக்கிறாங்க. இப்போ அதிமுகல பார்த்தோன்னா கட்சின்னு பார்த்தோன்னா ஒரு முஸ்லீம் கட்சி ஒரு இரண்டு கட்சிகள் இருக்கு. மற்றதுக்கு ஒன்றும் பெரிய கட்சிகள் அப்படின்னு பார்த்தோன்னா எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். இவங்க ஒரு இருபது சதவீதம் வாங்குறதே பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இருபத்தைந்து சதவீதம் வாங்கி விட்டால் ஒரு மிகப்பெரிய வெற்றி தான் அதிமுகவுக்கு என்னை பொறுத்த அளவுக்குங்க. உண்மையாலுமே தனித்து இருபத்தைந்து சதவீதம் அதிமுக வாங்கிருச்சுன்னா இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு எடப்பாடி அவர்களுக்கு வெற்றி தான். அவர் வந்து தொகுதியில ஜெயிக்கலன்னா கூட பரவாயில்ல, இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல வாங்கிட்டாருன்னா மிகப்பெரிய வெற்றி அவருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் சந்தித்த தேர்தல் எல்லாமே தோல்விதான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்திலிருந்து இடைத்தேர்தலிருந்து எல்லாமே தோல்வி, உள்ளாட்சி தேர்தலிருந்து எல்லாம் படுதோல்வியில தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழல்ல அவருக்கு கண்டிப்பா ஒரு வெற்றி வந்தே ஆகணும். அந்த வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் எதிர்காலம் உண்டு. இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுடைய கட்சி சின்ன பின்னமா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கண்டிப்பா கட்சியை சிதைக்கிறதுக்கு வேலையை பார்த்துருவாங்க. எவ்வளோ பணம் கொடுத்து எவ்வளோ பேரம் பேசி கட்சி உடைக்கணுமோ அதை உடைக்கிறதுக்கான வேலைகள் ஒரு கட்சி கண்டிப்பா செய்யும்.
ஸோ அதனால வந்து அதிமுக அவங்களுடைய கட்சியை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு காலம், அவங்களுக்கு வாழ்வா சாவா அப்படிங்கிறதுக்கான காலம் தான் இது. அதுல வந்து தொண்டர்களை சிதற விடாம கரெக்டா ஓட்டா மாத்தி அவங்க வந்து ஜெயிக்க வைக்கணுங்கிறது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய இலக்கு. ஸோ எடப்பாடி அவர்களை நல்லாவே உணர்ந்திருப்பாரு. அவர் தேர்தல் பிரச்சாரத்தை வந்து திருச்சியில இருந்து ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல உங்களுடைய கருத்து சொல்லுங்க பார்ப்போம். தேமுதிக ஒருவேளை அதிமுக கூட இணையுமா இல்லை பாஜக கூட இணையுமா? தேர்தல் வியூகம் எப்படி இருக்கு? கண்டிப்பா ஒவ்வொரு கட்சியும் எத்தனை தொகுதிகள் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு எல்லாமே நீங்க என்ன பண்ணலாம்னா ஷேர் பண்ணலாம். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய சப்போர்ட் தான் நாங்கள் மேற்கொண்டு நல்ல நல்ல வீடியோ வந்து தொகுத்து வழங்க முடியும். எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய குறைகள் இருந்தால் கூட நீங்க சுட்டி காட்டுங்க, நான் திருத்திக்கிறேன். ஸோ இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.